டீம் டீம் எத்தனை டீம்? எத்தனை டீம்?
முப்பத்தி ரெண்டு.
மொத்தம் முப்பத்தி ரெண்டு டீம் அமைப்பு வந்து இன்னைக்கு காலையிலேருந்து விளையாடி நம்ம அருமையாக எல்லாம் போட்டி எல்லாரும் கலந்துட்டு வெற்றி பெற்றுக்கிறீங்க. வெற்றி வாய்ப்பு பக்கமாக வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கிறீங்க. அடுத்த வருஷம் வெற்றி பெறலாம், நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு வெற்றி கொடுத்தீங்கன்னு இருக்கு. அதனால எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் முதல்ல ஒரு உங்களுக்கு நன்றி சொல்லிடுறோம். அப்புறம் இந்த இந்த பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த பரிசளிப்பு விழாவுக்கு வந்து ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறார். எந்த நாடு? வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கிறார். எங்கன்னா கம்போடியா. கம்போடியா தெரியுங்களா? கம்போடியா கம்போடியான்னு சொன்ன என்ன என்ன பேர் ஞாபகம்?
சோழர்.
சோழர் ராஜேந்திரன் வந்து அங்க போய் ஒரு அங்கோராங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உலகத்திலேயே பெரிய பெரிய கோயில சிவன் கோயில் அங்கே நிர்வகிக்கிறாரு. அங்க அந்த கம்போடியால இருந்து அண்ணன் ஒருத்தர் வந்திருக்கிறார். நான் அண்ணன் மதுரைக்காரரு. ஆனா அங்க போய் அங்கிருந்து அங்கிருந்து இருபது வருஷமா அங்க கம்போடியால இருந்து திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியால் மொழிபெயர்த்திருக்கிறார். திருக்குறளை கம்போடியால் மொழிபெயர்த்து அதை நம்ம பிரதமர் அவர்கள் வந்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு சிறப்புமிக்க அவர் வந்து இங்க நம்ம இந்த கிராமோத்சவ நிகழ்ச்சிக்கு இங்க வந்து நம்ம வட்டார அளவில் நடக்கிற இந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அவருக்கு வந்து நம்ம நம்ம சொன்னோன்னே அவங்க இதை ஏற்று இங்கே வந்திருக்கிறாங்க. அவர்கள் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போல நம்ம தொண்டாமுத்தூர் வட்டாரத்தை பொறுத்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொன்னால நீங்க நிறைய பா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம உதாரணத்துக்கு சென்ற ஆண்டு வந்து நம்முடைய மேற்கு குறுமண்டலம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் உங்களுக்கு தெரியும். மேற்கு குறுமண்டலத்தினுடைய இது ஸ்போர்ட்ஸ் டே நடந்தது. பெண்கள் உயர்நிலை பள்ளி வந்து எடுத்திருந்தாங்க. ஏற்கனவே ரூபாய் அஞ்சு லட்சம், நீங்க அந்த அஞ்சு லட்சம் செலவை வந்து நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லி திரு ரவி அவர்கள் வந்து அதை வந்து பொருளை ஏற்று அதை செஞ்சு கொடுத்துக்கிறாங்க. அவர் அதுல மட்டுமல்ல, ஏறக்குறைய ஒரு நூறு டீமுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு வேணுங்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்து நம்ம பகுதியில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்பமுன்னா அது என்ன வேணாலும் கேட்டால் செய்யற அளவுக்கு அவர் வந்து எப்பவுமே ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு போய் கேட்டோம்னா போதும், அது எது மறுக்காம அது அது செஞ்சு கொடுத்தே இருக்கிறாரு.
செட்டு கிரிக்கெட் பேட் வாங்கிட்டு வந்தேன்.
அதே போல அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்முடைய கிரிமிட்டோரியம் இங்கே வந்து இப்போ நம்ம தொண்டாமுத்தூர் ஒரு கிரிமிட்டோரியம் இருக்குது.
நேற்று செட்டு வாங்கிட்டு வந்தாங்க. யாரோ வந்து கேட்குறாங்கன்ட்டு கொண்டு
அந்த கிரிமிட்டோரியம் வந்து ஒரு பழுதடைஞ்ச போது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா அவர் வந்து நிதி கொடுத்து அதையும் வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நம்ம ஈஸியாக நடத்திட்டு இருக்கிற அந்த கிரிமிட்டோரியத்தில். அதே போல் இப்போ ஒரு ஒரு பழுதடைஞ்சிருக்கு. இப்போ அதுக்கும் அதுக்கு பணம் பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கு பணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொரு சிறப்புமிக்க இந்த நம்ம பகுதிக்கு ரொம்ப அக்கறையை செஞ்சுட்டு இருக்கிற திரு நமது தொண்டாமுத்தூர் பேராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவரும் வடக்கு மாவட்ட செயலாளருமான திரு ரவி அண்ணா அவர்களை வருவ வருகின்ற வரவேற்கின்றேன். அதுபோல தொண்டாமுத்தூர் கவுன்சிலர் திரு தோமு தியாகி அவர்களை வருக வருகின்ற வரவேற்கிறோம். அதே போல இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்து இருக்கின்ற செம்மேடு எஸ்பி வேலுமணி அண்ணா அவர்களை வருக வருகின்ற வரவேற்கின்றோம்.
எம்சி ரத்தன்சாமி அண்ணா அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அதே போல திரு வேல்சாமி அண்ணா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக வரவேற்கிறோம். நம்ம சுவாமி ஜோதிர்மயா அவர்கள் ஈசாவிலிருந்து வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் பரிசு கொடுக்கணும்னு வந்திருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வந்து வரவேற்று எல்லாரும் கூடியிருக்கிறீங்க. இங்க அத்தனை பேரும் நல்லா கைதட்டி எல்லாம் உற்சாகப்படுத்தணும். யாரா இருந்தாலும் பரிசு வெட்டுறது வெற்றி தோல்வி நம்ம காலையிலே சொன்னோம். வெற்றி தோல்வி பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். நம்ம எல்லாம் பார்ட்டிசிபென்ட் எல்லாருமே வந்து நம்ம அதை வந்து உத்வேகமா நம்ம வந்து இந்த இதில் கலந்துருக்கிறோம். அந்த அந்த அடிப்படையில் வந்து எல்லாரும் நம்ம வந்து நம்முடைய ஒரு டீம் வந்து போய் இங்க மாவட்ட அளவிலையுமே அல்லது அளவு மாநில அளவிலும் நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல எல்லாம் நல்லா அவங்களுக்கு கைதட்டலாம் அவங்களை.
முதலாவதாக உள்ளெழுச்சி பாடலுடன் இவ்விழாவை தொடங்கலாம். உள்ளெழுச்சி பாடலை வழங்க ஜோதிர்மயா அவர்களை அழைக்கிறோம்.
சுவாமி ஜோதி.
சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மாமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சிறப்பு விருந்தினர் உயர் திரு எம் ரமேஸ்வரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க சுவாமி எஸ்தர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினர் உயர் திரு கோ ஆ ரவி அண்ணா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க சுவாமி புத்தா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிந்தித்தீர்கள், வெற்றி வாகையும் சூடினீர்கள். வாழ்த்துக்கள். தோல்வி என்பது வெற்றியின் முதற்படி. வெற்றிப்படியை அடைய தோல்வி கடந்துதான் வேண்டும், கடக்கதான் வேண்டும். வெற்றியும் தோல்வியும் நிலையல்ல. போட்டியில் பங்கு கொள்வதே மிகப்பெரிய வெற்றி. போட்டியில் கலந்து கொண்ட வீராங்கனைகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. தொண்டாமுத்தூர் தொகுதி ஆஹ் தொண்டாமுத்தூர் தொகுதி அணியினருக்கு பரிசுகள் வழங்க தொண்டாமுத்தூர் பேரூராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர், வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தோ ஆ ரவி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான்காம் பரிசு பெற்ற அணி சீனம்பாளையம் அணி. எல்லாரும் தங்களோட கரகோஷத்தின் மூலியமா அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். மூன்றாவது பரிசு மூன்றாவது வெற்றி பெற்ற அணி பசுமை அணி பி.
கண்மணி வாங்க வாங்கம்மா. பசுமை வாங்கம்மா.
இரண்டாவது பரிசு பெற்ற அணி பசுமை அணி ஏ புல்லாங்கவுண்டம்புதூர். டஃப் காம்படிஷன்னா இதுதான். ரெண்டு அணிகளுக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகான ஒரு போட்டி இருந்துச்சு. முதலாவது பரிசு பெறும் அணி தேவராயபுரம் என்என்எம்டிபி.
Joyful player Akhil Rithika அவர்களுக்கு இந்த அணியின் ஜாய்ஃபுல் பிளேயர் அகில் ரித்திகா அவர்களுக்கு பரிசு வழங்க திரு வள்ளுவன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி அண்ணா. வாழ்த்துரை வழங்க சிறப்பு விருந்தினர் தொண்டாமுத்தூர் பேரூராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர், வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தோ ஆ ரவி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரதத்தின் மாபெரும் கிராமப்புற விளையாட்டு திருவிழா இன்று நம்முடைய தொண்டாமுத்தூர் தொகுதியிலே இன்று சந்தாயக்காவடம் மானியம் கிராமத்திலே நம்முடைய ஈசா நிறுவனம் நடத்துகின்ற இந்த விளையாட்டுப் போட்டிக்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் முதலிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்தியும், வெற்றி பெறாதவர்கள் அடுத்த முறை நீங்கள் வெற்றி பெற வேண்டி வாழ்த்தியும் முதலில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு விருந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள எங்களுடைய புது சொந்தமாக வெளிநாட்டிலே இருந்து நம்மளை எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடக்கின்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டு பெருமிதத்தோடு இன்று நம்முடைய உலக பொதுமறையாம் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை அதை மொழிபெயர்த்து கம்போடியா நாட்டிலே அதை மொழிபெயர்த்து அதை வெளியிட்டு இன்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள நம்முடைய தமிழ் சொந்தம் தமிழகத்தில் அங்கே தமிழ் சங்கத்தின் தலைவராக இருந்து நம்முடைய தமிழர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்து வருகின்ற நம்முடைய டாக்டர் திரு ரமேஸ்வரன் அவர்களே இந்த சிறப்பு விருந்திலே கலந்து கொண்டு அனைத்து நிகழ்ச்சியிலும் இந்த பகுதியிலே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் தன்னை அந்த பொது நிகழ்ச்சியிலே ஈடுபடுத்திக் கொண்டு அனைத்து ஏற்பாடுகளையும் தானே முன்னின்று செய்கின்ற பொதுநலவாதியாக இருந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்து எல்லா நிகழ்ச்சியிலும் எங்களை எல்லாம் அழைத்து எங்களை பெருமைப்படுத்துகின்ற வெள்ளிங்கிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் தலைவரும் முன்னாள் முன்னாள் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் அண்ணன் குமார் அண்ணன் அவர்களே, இயக்குனர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களே, திரு வள்ளுவன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிருந்து வாழ்த்த வருகின்றுள்ள கவுன்சிலர் திரு தோமு தியாக அவர்களே, நாதேவன் முதல் ஐயா ரத்தன்சாமி ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மருத்துவத்துறையிலே இருந்து ஓய்வு பெற்று மக்கள் சேவையில் ஈடுபடுவதற்காக தன்னை அந்த மருத்துவத்துறையிலே இருந்து ஓய்வு பெற்று இப்போது மக்கள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள திரு வேல்சாமி அவர்களே, ஈசா யோகா மைய சுவாமி ஜோதிமயா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள தாய்மார்களே, பெரியோர்களே, விளையாட்டு வீரர்களே, பள்ளியில் உள்ள ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இந்த விளையாட்டு போட்டியிலே நம்முடைய பகுதியிலே இந்த விளையாட்டு போட்டி ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. நான் ஒரு கபடி வீரன். எங்கே கபடி போட்டி நடந்தாலும் அதை ஊக்குவி ஊக்குவிப்பதற்காக என்னால் முடிந்த அனைத்து போட்டிகளுக்கும் பரிசுகளை வாங்கி அந்த விளையாட்டு வீரர்களுக்கு என்ன தேவையோ அதை என்னால் முடிந்த அளவு வாங்கி அந்த வீரர்களுக்கெல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் அதற்கென்றே ஒரு தனியாக ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரை துணை முதலமைச்சர் நியமித்து இன்று தமிழ்நாட்டிலே இருந்து எந்த ஒரு விளையாட்டு போட்டிக்கு வெளிநாடுகளுக்கு செல்வது என்றாலும் வெளி மாநிலத்துக்கு செல்வது என்றாலும் அதற்கென்ற நிதியை நம்முடைய தமிழ்நாடு அரசை ஏற்று நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கின்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே விளையாட்டு வீரர்கள் நீங்கள் ஏதாவது விளையாட்டு போட்டிகளுக்கு வெளிநாடு செல்வது என்றால் அதற்கு நம்முடைய அரசிலிருந்து ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டால் நான் அதற்கு அரசு துறையிலே இருந்து அந்த அதிகாரிகளை தொடர்புகளை ஏற்படுத்தி அதுக்குண்டான துறை அமைச்சரை துணை முதலமைச்சரை நேரில் சந்தித்து உங்களுக்கு அதற்குண்டான வெளிநாடுகளுக்கு செல்வதற்குண்டான அந்த அனைத்து ஏற்பாடுகளையும் உங்களுக்கு நான் செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நமது குமாரண்ணன் சொன்னதை போல தொடர்ந்து விளையாட்டு வீரர்களுக்கு அனைத்து விளையாட்டு பொருட்களையும் நான் வாங்கி தந்து கொண்டுள்ளேன். நேற்று கூட திடீரென்று நம்முடைய கரடுமலையிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிரிக்கெட் போட்டிக்கு தங்களுக்கு அந்த பொருட்களை வேண்டும் என்று விநாயகர் சதுர்த்திக்கு வரும்போது நீங்கள் வழங்க வேண்டும் என்று கூறினார்கள். நேற்று நானும் நானும் நம்முடைய தியாக அவர்களும் சென்னை கோவைக்கு சென்ற போது திடீரென்று அந்த ஞாபகம் வந்தபோது அந்த விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த கிரிக்கெட் அந்த உண்டான ஹிட்டை நேற்று ஐந்து அவங்களுக்கு ஐந்து அணிகளுக்கு உண்டான அந்த கிட்டை நேற்று நான் வாங்கி வந்தேன். அதை நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். விளையாட்டு வீரர்களுக்கென்று எதையும் செய்வதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே எங்களுடைய தொண்டாமுத்தூர் வட்டாரத்திலே அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் செய்து கொண்டு வருகிறேன். இப்பொழுது முதல் பரிசு பெற்ற நம்முடைய தேவராயபுரத்தைச் சேர்ந்த அணியினர் நாங்கள் விளையாடுவதற்கு நம்முடைய கொங்கு திருப்பதியிலே மைதானத்திலே மின்னொளி ஏற்படுத்தி கொடுத்தால் எங்களுக்கு நாங்கள் வேலைக்கு சென்று வந்து இரவு நேரங்களில் பயிற்சி பெறுவதற்கு சௌகரியமாக இருக்கும் என்று கேட்டார்கள். அதை உடனடியாக ஒரு வார காலத்திலே அவங்களுக்கு உண்டான அந்த மின்னொலியை ஏற்படுத்தி அந்த வீரர்களுக்கு உண்டான அந்த மின்னொலியை ஏற்படுத்தி தருகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நீங்கள் வருங்காலத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய இந்திய அரசுக்கும் இந்த விளையாட்டுத் துறையிலே உலகத்திலேயே ஒப்பற்ற வீரர்களாக விளங்குவதற்கு நீங்கள் உங்களுடைய முயற்சியிலே ஈடுபட்டு நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய இந்திய அரசாங்கத்திற்கும் உங்களுடைய வெற்றி பாதையிலே நாம் சார்ந்திருக்கின்ற ஊருக்கும் நாம் சார்ந்திருக்கின்ற குடும்பத்திற்கும் நம்முடைய எந்த பள்ளியிலே படித்தோம் அந்த பள்ளிக்கும் உங்களுடைய பெருமையை தேடி வர வேண்டும் என்ற இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த விளையாட்டுப் போட்டிக்கு பரிசுகளை வழங்குவதற்கு என்னை அழைத்ததற்கு இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து அனைவருக்கும் நம்முடைய ஈசா நிறுவனத்திற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. சிறப்புரை வழங்க கம்போடியா தமிழ்ச்சங்கம் பிரசிடென்ட் ஆஃப் கெமர் டாக்டர் திரு ரமேஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அனைவரும் பார்த்த விளையாட்டு அருமையாக இருந்துச்சு. ஸ்போர்ட்ஸு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் ஒலிம்பிக் கமிட்டியோட த்ரோபாலோட அசோசியேஷன் கமிட்டி, சிலம்ப கமிட்டி ஆல்சோ, மோட்டார் பந்தய வீரர் ஆல்சோ, இந்த மாதிரி எல்லா இதுலையும் இருக்கேன். நேஷனல் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் கண்டிப்பாக செய்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நன்றி அண்ணா. அடுத்து பூலுவப்பட்டி தொகுதி. இத்தொகுதிக்கு பரிசுகள் வழங்க ஐக்கிய நாடு சபையின் உறுப்பினர் பிரசிடென்ட் ஆஃப் கெமர் திரு டாக்டர் ரமேஸ்வரன் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான்காவது பரிசு பெற்ற அணி கள்ளிப்பாளையம் அணி. பண்ணலாமே. மூன்றாவது பரிசு பெற்ற அணி நல்லே கவுண்டன் புதூர் பி அணி. நாதே கவுண்டன் புதூர் பி அணி.
அதே கவுண்டம்புதூர்.
இரண்டாவது பரிசு பெற்ற அணி சென்னனூர் அணி. கிளாப் பண்ணலாமே.
முதல் பரிசு பெற்ற அணி நாதே கவுண்டன் புதூர் ஏ அணி. அடுத்து இந்த தொகுதியினுடைய ஜாய்ஃபுல் பிளேயர் யாருன்னு தெரியுமா? ஜஸ்ட் அறுபத்தி எட்டு வயதான சின்ன பெண் சாரதா தேவி அம்மா அவர்களுக்கு பரிசுகளை வழங்க ரத்தினசாமி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நல்ல கைகளை எழுப்பலாம். அடுத்து ஈசா வித்யா தொகுதி நான்காவது பரிசு பெறுபவர் காந்தி காலனி செம்மேடு. இவர்களுக்கு பரிசுகள் வழங்க வெள்ளிங்கிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் இயக்குனர் எஸ் பி திரு எஸ் பி வேலுமணி அண்ணா அவர்களை அழைக்கிறோம். இரண்டாவது பரிசு பெறும் அணி சீமபதி அணி. தேர்ட் மூன்றாவது பரிசு பெறும் அணி சீமபதி அணி.
இரண்டாவது பரிசு பெறும் அணி கூடுவப்பட்டி கேம்ப் அணி. அவர்களது பரிசுகள் வழங்க வேலுச்சாமி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதல் பரிசு பெறும் அணி ந- இரண்டாவது பரிசு பெறும் அணி பூலுவப்பட்டி கேம்ப். முதல் பரிசு பெறும் அணி நல்லூர் வயல். இவ்வணியினருக்கு பரிசு வழங்க அண்ணா மற்றும் எஸ் அண்ணா அவர்களை அழைக்கிறோம்.
ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து ஒரு முக்கிய செய்திங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கம்போடியால த்ரோபால்ல நடக்குது. இப்ப நீங்க செலக்ட் ஆயிட்டீங்களா, உங்களை அங்க நான் ஃப்ரீயா இன்வைட் பண்றேன்.
ஜாய்ஃபுல் பிளேயர், இந்த தொகுதியினுடைய ஜாய்ஃபுல் பிளேயர் அனுஸ்ரீ அவர்களுக்கு பரிசுகள் வழங்க வெள்ளிங்கிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சேர்மன் டி குமார் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அவளுக்கு சாங்.
அனைவருக்கும் நன்றி. தற்பொழுது நன்றி தெரிவிக்கும் நேரம். நன்றி உரை வழங்க எஸ் பி வேலுமணி அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த இனிய விழா நடப்பதற்கு சத்குருதான் காரணம். அவருக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவில் கலந்து கொண்ட கம்போடியா அண்ணன் அவர்களுக்கும், ரவி அண்ணா அவர்களுக்கும், தியாக அண்ணா அவர்களுக்கும், வேல்சாமி அண்ணா அவர்களுக்கும், ரத்னசாமி அவர்களுக்கும், வள்ளுவன் அண்ணா அவர்களுக்கும், குமார் அண்ணா அவர்களுக்கும், இந்த போட்டியில் கலந்து கொண்ட வீராங்கனைகளுக்கும், அவர்களை ஊக்குவித்த விளையாட்டு விளையாட்டு ஆசிரியர்களையும் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் எல்லோருக்கும், இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.